அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவலில் வரிகள் 131இலிருந்து 134 வரை விளக்கம் பார்க்கலாம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெரும் ஜோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெரும் ஜோதி. இது அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள் பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெரும் ஜோதி. புவனம்னா உலகம், பவனம்னா அழகு. இங்கே வந்து என்னென்னா அழகு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் சிறப்பாகிய அண்டங்கள், சிறப்பாகிய அண்ட பரப்பின் எங்கெங்கும். அதாவது நம்மளுக்கே தெரியும், இந்த அண்டம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், எண்ணற்ற கோள்களை உள்ளடக்கியது. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய கிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் மற்றும் எண்ணற்ற கோள்கள், இதை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது அண்டங்கள். இந்த எல்லா இடங்களிலும் அருட்பெரும் ஜோதி தான் அவனுக்கு அவனாக, அதாவது தனக்கு நிகர் தனக்கு வேறு யாரும் இல்லை, அதுபோல் ஒப்பற்று உயர்ந்து விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் அங்கே பொருள் எடுக்கணும். வள்ளல் பெருமானே பார்த்திங்கன்னா ஒரு சான்றா ஒரு 4 பாடலை நான் சொல்ல முடியும். அவர் வந்து நிறைய அண்டங்களை சொல்கிறார். அதாவது எண்ணற்ற அண்டங்கள் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்மளுக்கு தெரிஞ்சது தான் இவ்வளோ தான். ஆனால் அவர் வந்து அவருடைய தீர்க்க தரிசனத்தில் நிறைய அண்டங்களை சொல்கிறாரு. அதை நம்ம படிக்கும்போது தெரியும். மேலும் இங்கே வந்து அவனுக்கு அவன், அடுத்த பாட்டில் வந்து அவளுக்கு அவள்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்த வரிகளில் வந்து என்ன சொல்லுவார்னா அதனுக்கு அதுவாய் அப்படின்னு சொல்லுவார். இப்போ அவன், அவள், அது நம்மளுக்கே தெரியும். இலக்கணத்தில் வந்து ஒரு ஆணை வந்து அவன் சொல்லுவோம், ஒரு பெண்பாலை குறிக்கும்போது அவள்னு சொல்லுவோம், அதுன்னு சொல்கிறத வந்து ஜடப்பொருள்களை சொல்லுவோம். ஸோ அவரும் அப்படி தான். ஏன்னா இந்த இறைவன் எல்லாமா இருக்கிறான்.
உயிருள்ள பொருள், உயிரற்ற ஜடப்பொருள் அனைத்துமாக இருக்கிறான். ஆனால் அந்த இலக்கணமாக அவர் சொல்லும்போது எப்படி சொல்கிறாருன்னா, முதல்ல வந்து அவனுக்கு அவன், அடுத்து உள்ள வரிகளில் அவளுக்கு அவள், அதுக்கப்புறம் அதனுக்கு அதுவாய் அப்படின்னு சொல்லி அந்த இலக்கண வகையில் சொல்லிட்டு போகிறாரு. அதே சமயத்தில் நம்ம இதில் புரிஞ்சுக்கிற வேண்டியது, கடவுள் எல்லாமா இருக்கிறான், எல்லாவற்றிலும் இருக்கிறான், அண்ட சராசரங்களிலும் இருக்கிறான், எல்லாத்துலேயும் இருக்கிறார். அதை தான் அவங்க சொல்ல வர்றாரு. இப்போ நான் வந்து முதல்ல ஒரு மகாதேவ மலையில் ஒரு பாட்டு. இந்த பாட்டில் நம்ம படிக்கும்போது இறைவன் வந்து எல்லாமாய் விளங்குகிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். உலக நிலை முழுதாகி ஆங்காங்கு உள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளிதானாகி கலக நிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாசமாய் பரமாகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாகி அழகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே அப்படின்னு சொல்லி மகாதேவ மலையில் ஒரு பாட்டு. இதில் வந்து என்ன சொல்கிறார்? உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளிதானாகி. இந்த உயிர்கள் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது மனித இனங்களில் எடுக்கும்போது நம்ம ஆண் பெண் அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்ம சொல்கிறோம். அதை வந்து நம்ம வந்து உயர்திணைன்னு சொல்லி சொல்கிறோம். மற்ற இதுலேயே இந்த உயிரினங்கள்லேயும் ஆடு மாடு பசு கன்று நாய் குதிரை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், அக்ரிணைன்னு சொல்கிறோம். அதை வந்து அது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் அவன் அவள் அது. இதைத்தான் வந்து வள்ளல் பெருமான் இலக்கணமாக எடுத்து பாடிட்டு வராரு. அதே சமயத்தில் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், கடவுள் எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் அப்படின்றது தான் அவர் சொல்ல வர்றார். இப்போ அடுத்து ஒரு பாடல், இது வந்து பார்த்திங்கன்னா அட்டகத்தில் வரக்கூடிய இரண்டாவது பாடல். குளவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகர்ந்த பற்பலபொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய் அறிவானந்தம் விளங்க அழகுறாது ஒளியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. ஸோ இதுலேயும் வந்து குளவு பேர் அண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும், பாருங்கள், அனந்த கோடி கோடினா எண்ணற்ற அளவிட முடியாத அளவு அண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்கிறாருன்னா, அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதமாகி பிண்டங்கள் அனந்த வகையாகி பிண்டம் பிறங்குகின்ற பொருளாகி பேதந்தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பதியாகி ஆனந்தம் பழுத்துச் சாந்தம் கொண்டு ஏங்கும் நிழல் பரப்பி தலைந்த ஞான கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே அப்படின்னு சொல்லி மகாதேவ மாலையில் இன்னொரு பாட்டு பாடியிருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு பாட்டு சிறப்பான பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடராஜபதி மாலையில் எத்தனை விதமான அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். இத்தனை விதமான அண்டங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் அருட்பெரும் ஜோதி அப்படின்ற அந்த வரிகள். அந்த பாடலை படிக்கிறேன். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா, அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே, திருகளறு பலகோடி ஈசன் அண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்றை பெரும் சக்தி சத்தர் தம் சீரண்டம் என் புகழுவேன். உரு உறும் இவ் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெரும் கருணை அரசே, மருவி எனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரந்தந்த மெய்த்தந்தையே, மணிமன்றின் நடுநின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராஜபதியே. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக அங்கே போகிறாரு பாருங்கள். அதாவது ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியாது, அளவிட முடியாது. அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே, கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். இப்போயும் அறிவியல் வந்து ஆராய்ச்சிகள் பண்ணி இப்போ புதுசு புதுசாக சொல்லிட்டு தானே வராங்க. புது கோளை கண்டுபிடிச்சோம், நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் வர்றோம். ஒவ்வொரு வருடமும் இல்லைன்னா பல மாதங்கள் கடந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, புதுசாக ஒன்று வருது, இந்த உலகம் வந்து விரிஞ்சு கொண்டே போகுது, எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேட்டுட்டு தான் வர்றோம். அறிவியலில் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வள்ளல் பெருமான் அப்பயே பாருங்கள், மெய்ஞானத்திலே பாருங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டார். மெய்ஞானம்னா என்ன? அவர் தான் என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பாலும் விரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல. அப்போ வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு பாருங்கள். இவ எல்லாத்துலேயும் அதில் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்கிறாரு பாருங்கள். ஒரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெரும் கருணை அரசே. அருட்பெரும் ஜோதி எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டாரு பாருங்க. ஸோ இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம் இப்போ நான் படித்த பாடல்கள் மூலமாக உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம்.
திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெரும் ஜோதி. அதே தான் இந்த திவலுற்றனா அந்த கோள்கள் எல்லாம் திரட்சியாகி அந்த அண்டங்கள்னு சொல்கிறோம். அந்த திரட்சியாகி அந்த அண்டங்கள் எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருப்பது அவளுக்கு அவளாம் அருட்பெரும் ஜோதின்னு போடுறார். போனதில் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த இலக்கணம் அவன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து அதே வந்து இலக்கணத்தில் வந்து பெண்பாலை எடுத்து அவளுக்கு அவளாம், அதான் அவளுக்கு நிகர் அவளே அப்படின்னு சொல்லி இப்போ முதல்ல ஆண் தன்மையை சொன்னார், இங்கே வந்து பெண் தன்மையை சொன்னார். அடுத்த வரிகளில் அதுன்னு சொல்லி அந்த அக்ரிணை அதை வந்து சொல்ல போகிறார். ஸோ இதுதான் இங்கேயும் நம்ம வந்து கணக்கெடுக்க வேண்டிய விஷயம். திவலுற்ற அண்டத்தினா கோள்களின் திரட்சியாக விளங்கக்கூடிய அனைத்து அண்டங்களிலும் நீக்கமர அருட்பெரும் ஜோதி தான் நிறைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம இங்கே பொருள் எடுத்துக்கிறணும். இது வரைக்கும் நான் சொன்ன விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.